நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான சனி பெயர்ச்சி. ஏழரை சனி முடிஞ்சுதா முடியலையா, முடிஞ்சுதா முடியலையான்னு ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்திருக்கும். எந்த குழப்பமும் வேணாம், முழுமையாக சனி பெயர்ச்சி முடிஞ்சுது. ஆனால் நாலாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார், அர்த்தாஷ்டம சனி. திரும்பவும் முதல்ல இருந்தா அப்போ தனுசு ராசி நேயர்களே, இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சது, உடனே அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்தில் சனி பகவான். இது என்ன சாமி விளையாடுறீங்களா? நீங்கள் வச்சு செய்யறதுக்கு தனுசு ராசி தான் கிடைச்சதா என்ன அப்படின்னு ப்ராக்டிக்கலாக சண்டை போடுற மாதிரி. ஏன்னா இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் உள்ள டிஃப்ரென்ஸில் இன்னும் ஒரு வருஷம் ஏழரை சனி இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்கணிதம் முடிஞ்சிடுச்சு. இவங்க சண்டை முடியறது வரலும் தனுசு ராசி ஒரு வழி ஆயிடுவாங்க. அப்படித்தான் கலந்த கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஏழரை சனி முடிஞ்சாலுமே கூட நிறைய நிறைய சிக்கல்களில், காரிய சிக்கல்களில், செயல் சிக்கல்களில் போயிட்டு இந்த நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் மா சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. பெரிய பெரிய நபர்கள். நான் சொல்வது எல்லாமே கற்று அறிந்த ஒரு பக்குவமுடைய, இதை இவர் சொல்கிறாருன்னா இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு நம்மளையே எடை போடக்கூடிய மனிதர்கள். அப்போ அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களை கூட கடந்த இரண்டரை வருடங்கள் மிக போராட்டமான காலமாக அமைந்தது என்பதுதான் உண்மை. அப்போ இவங்களுக்கே இப்படி இருந்ததுன்னா, நார்மலாக ஜாபுக்கு போகக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, இப்போ அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அப்போ யாராக இருந்தாலும் கடந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் மூணில் அமைஞ்சிருந்த காலகட்டத்தில் நிறைய காரிய தடைகள், செயல் தடைகள், கால தாமதங்கள், எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி போகிறது, டிலே ஆகிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விலகி இனி வரக்கூடிய காலம் நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசி நேயர். அர்த்தாஷ்டம சனி என்பது இந்த சனி பகவான் உங்க ராசிநாதன் குருவுடைய மற்றொரு வீடான மீனராசியில் சென்று அமர்கிறார். உண்மைதானே? சனி போய் உக்காரக்கூடிய வீடு எதுங்க? குருவுடைய வீடுங்க. வீடு கொடுத்த குரு பகவான் சனிக்கு கேந்திரம் ஏறி அந்த குரு பகவான் சம சப்தமமாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரையிலும் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது, அடிச்சுக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதி அர்த்தாஷ்டம சனியை நீங்கள் கடந்துடுவீங்க. குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் விலகி ஜெயிச்சிடலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய பிரச்சனை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய சூழ்ச்சியாக இருக்கலாம், அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம், கலகமாக இருக்கலாம், அரசியல் கலகமாக இருக்கலாம். நான் சொல்றது வாழ்க்கையில், வெறும் அரசியல்னே அதையே பற்றி பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல், பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா இருக்க மாட்டான், கூட இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், வேலை செய்கிற இடத்துல ஒருத்தன் சும்மா இருக்க மாட்டான், அவன் ஒரு அரசியல் பண்ணுவான். உங்கள்கிட்ட சார் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், அவர் கொஞ்சம் நல்லது செய்யுங்க அப்படின்வான். போனதுக்கப்புறம் டேய் அவனை கொஞ்சம் பார்த்துக்கோன்னா நான் சொன்னேன்னு கேட்காத, இது அரசியல். புரியுதுங்களா? அரசியல்னால் நீங்கள் ஒன்றும் ஒரே இடத்துல நிற்கக்கூடாது. அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரம் ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. காரணம் என்ன? குருவுடைய பார்வை உங்களுக்கு பட்டுடும். ராசிநாதனே சிறப்படைந்து கேந்திர சனிக்கு கேந்திரமேறி சனிக்கு வீடு கொடுத்து அற்புதமாக உட்கார்ந்துருக்கிற காரணத்தினாலே நல்ல வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்காது, மாறாக நன்மையை செய்யும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல இந்த சனி பெயர்ச்சியாலும் இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே, ஆனால் அந்த வம்பு வழக்குகள் சரியாகும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் அடுத்து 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 செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், வைப்பு தோஷங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. ஸோ இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எண்பது சதவிகிதம் நன்மையை செய்கிறது. அப்போ இதெல்லாம் எனக்கு பொருந்துமா சாமி, எனக்கு கூட ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும், உங்கள் தலையெழுத்து தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.